அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சாமி, இப்போ தற்கொலை பண்ணிக்கிறாங்க சில பேர்.
சாகட்டும்
சில பேர் வந்து இயற்கையாகவே இறக்குறாங்க.
சாகட்டும்.
இவங்க ஆத்மா வந்து எப்படி சாமி வேறுபடுது?
என்ன ஆத்மா?
இப்போ தற்கொலை பண்ணிக்கிறவங்க வந்து மனசில் வந்து ஆசை இருக்கும், அந்த ஆசை நிறைவேற்றினால த தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
சரி சரி,
சாதாரணமாக இறந்து போகிறவங்க இயல்பாக இருக்கும், ஆனால் அந்த ஆசையினால் தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ஆசையாக இருக்காதா? ஆ, இந்த சுடுகாட்டில் பார்த்துக்கிறியா? இப்போ கொளுத்தும் போது மாறு வரைக்கும் எரியாது.
ம்
அவங்களுக்கு துட்டு ஐஸ் ஏற்று போய் தங்கம் ஐஸ் ஏற்று போய் தெளிப்பாங்க மேலே. சாதாரணமாக செத்தவனுக்கு ஆசை அத்தனை பேருக்கும் உண்டு.
ஆமாம் சாமி.
ஆசை இருக்கிறதால தான் நான் வாழ்ந்துன்னு இழுத்துன்னு கிடக்குறோம் இங்கே. ஆசை இல்லாதவன் யாருமே கிடையாது. தற்கொலை பண்ணிக்கிறோம், பிறப்பு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா செத்தும் உடனே பிறப்பு எடுத்துன்னு போவோம். இவ்வளோ தான் வித்தியாசம், வேற என்ன?
அது எத்தனை நாள் சாமி இருக்கும்?
எத்தனை நாள்னு நான் தான் போய் செத்து பார்த்தா தான் தெரியும். நான் செத்துன்னா எத்தனை நாள்னு சொல்லுவேன்பா.
இல்லை சாமி,
இன்னும் நான் சாகலையே.
ஒருத்தர் இறந்தால் பதினாறு ஆ பதினாறு நாள் ஆகும்னு சொல்லியிருந்தீங்க.
பதினாறு நாளில் காரியம் பண்ணால் பதினேழாவது நாள் அவர் பிறந்துருவார். சாதாரணமாக செத்தா குத்தி போட்டு கொலை பண்ணி போட்டு தூக்கு போட்டுன்னு மருந்து குடிச்சு சாவரம்லாம் அவ்வளோ சீக்கிரம் பிறப்பு எடுக்க மாட்டான், லேட்டாகும்.
சரிங்க சாமி. ஆ
ஆனால் எப்போன்னு நான் கணக்கெல்லாம் பார்த்து சொல்ல முடியாது. ஏன்னா நான் போனேன்னா அவங்களெல்லாம் கூப்பிட்டு எத்தனை நாள் பொறுத்து எடுப்பீங்கன்னு கேட்டு சொல்லுவேன். சொல்லுப்பா.
ஆ சரிங்க சாமி. இன்னொரு கேள்வி.
ஆ
இப்போது நம்ம விதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆ
இப்போ விதின்றது நம்ம இறப்பை குறிக்குதா இல்லை நம்ம வாழற வாழ்க்கையை குறிக்குதா?
பொறப்பையே குளிக்குது. விதி இல்லைன்னா நீ இந்த பூமியில் வந்தே இருக்க மாட்டேன்.
ஆ சரிங்க சாமி.
விதி இல்லைன்னா ஒருத்தன் கூட இங்கே சாகவே மாட்டான். நீ நான் நிற்கிறது கூட இடம் இருக்காது. அதனால விதியின் விளையாட்டு தான் உலகமே. இடையில மதி விளையாடி நிற்குது.
ஓகே சாமி.
ஆ, அப்புறம் என்ன?
ஆ சரிங்க சாமி. இப்போ வந்து நம்ம இன்னொரு கேள்வி என்னென்னா, நம்ம எதை மேலே நூறு சதவீதம் நம்பிக்கை வைக்கிறோமோ அது லைஃப்பில் நடக்குன்றாங்க.
ஆ சொல்லு. அது எப்படி நடக்கும்? நான் நினைக்கிறேன் எத்தி எத்தி நாளாக எவ்வளோ எழுபத்தி மூணு வயசாகுது, இருபது அடுத்த இருபத்தொம்பது வந்தால் எழுபத்தி நாலு ஆகுது. நானும் நினச்சின்னுக்கிறேன் ஒரு ஏரோப்ளேன் வாங்கணுன்ட்டு. வாங்கவே முடியல இவ்வளோ நாள் வரைக்கும்.
இல்லை சாமி, என் கேள்வி என்ன
நினைச்சதெல்லாம் நான் தான் கடவுள் என்னத்துக்கு எவனா முட்டாள் சொல்றதெல்லாம் கேள்வியாக வைக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில என்ன நடந்தது, என்ன நினைச்ச நடந்தது,
இல்லை சாமி, நான் கேள்வி என்னென்னா, நான் வந்து எதை நம்புறேனோ அது என் லைஃப்பில் நடக்குது. எதை
அதான் நான் உனக்கு நடந்தது. அப்படிலாம் அது சில விஷயங்கள் நடக்கல, அது எல்லாருக்கும் நடக்கும்.
சில விஷயங்கள் நடக்குது, சில விஷயம் நடக்குது
சிலது சிலது நடக்காது. அதனால நினைக்கிறதெல்லாம் நடக்காது. நான் வானத்துல போய் நின்னுக்கணும்னு நினைச்சேன் நடக்குமா? நீ நில் நினச்சி இன்னும் போய் பாரு, பார்க்கலாம், நான் பார்க்குறேன்.
நடக்காது சார்.
சில விஷயம் நடக்கட்டும்பா, சிலதான் நடக்கட்டுமே.
அதனால கற்பனை வாழ்க்கை வாழக்கூடாது. நீ நிஜத்துல எதை வாழற, எதை தேடுற, அதை பாரு. அதுதான் வாழ்க்கைக்கு உகந்தது.
சரிங்க சாமி. இப்போது உண்மையான அன்பு யார் சாமி வைப்பாங்க?
உண்மை.
உண்மையான அன்பு தாய் வைப்பாங்களா, தந்தை வைப்பாங்களா, பசங்க வைப்பாங்களா?
ஆ, நீ வைக்கிறியா முதல்ல? உங்க அம்மா பார்க்குறாங்களா?
ஆ, அப்பா இருக்காங்க, அம்மா இல்லை.
ஆ, அம்மா இல்லையா?
அம்மா இல்லை.
அம்மா அப்பா மேலே பற்று இருக்குதப்பா உனக்கு?
ஆ இருக்கு சாமி.
உங்கள் அப்பா உங்க மேலே பற்று இருக்கும். ஏன்னா பெத்தவனை பிறந்தவனை விட பெத்தவனுக்கு அக்கறை ஜாஸ்தி, அன்பு ஜாஸ்தி. உங்கள் அப்பா உன்னை அடிக்கணும்னா அஞ்சுவான், நீ என்ன உங்கள் அப்பனை ஒரு அறை குத்துடுவ. ஏன்னா நீ பிறந்தவன், அவன் பெத்தவன். பெத்தவனுக்கு இருக்கிற அன்பு பிறந்தவனுக்கு இருக்காது.
உண்மை
பெத்தவன் ஒரு புடி சோறு இல்லாத சாவுவான், ஆனா இவன் பெத்தவனுக்கு ஊட்டுவான் எத்தனை போய்.
உண்மைதான் சாமி.
உண்மைதானே? உண்மையாக தானே பேசின்னு இருக்கிறேன் நான். அதனால அன்பு வந்து பெத்தவங்களுக்கு தான் அதிகம், பிறந்தவங்களுக்கு இல்லை. போ, நன்றி.
நன்றி சாமி.
அப்போது ஒரு பாடம் வாங்கிட்டோம். மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வந்தோம், குரு பூஜைக்கு வராமல் போயிட்டோம்னா அதுக்கான பலனே இல்லாத போயிடும். ஏனால் இது வந்து நிர்வாகம் செஞ்சு செய்கிற விஷயம் இல்லை. ஒவ்வொரு பாடம் வாங்கின சீடனும் ஒரு ஒரு அபியாசியும் நாம் குருநாதர் இது அவரோட நாள் அப்படின்னு சிறப்பாக அதுக்கான வைராகியத்தோடு வந்து ஒரு ஒரு வேலையும் செய்யணும். அடுத்த முறை உங்களுக்கான அழைப்பே கிடையாது, நீங்களாக தான் வரணும். ஏன்னா இது அப்பா நான் புள்ள அப்படின்ற ஒரு உணர்வோடு கலணும். நாம் மிஷின் கிடையாது, புரியுதுங்களா? அவரு அப்படிப்பா நான் ஒன்றும் இல்லை அப்படி நினச்சிக்காதீங்க. அவர் அப்பன்னா நான் புள்ள, அவர் தெய்வம்னா நான் பக்தன், அவர் குருன்னா நான் சீடன். அந்த உறவு நமக்குள்ளே இருக்கணும். இனிமேல் உங்கள் யாருக்கும் அழைப்பு கிடையாது. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு. வருவாங்க வருவாங்க வருவாங்க. ஆனால் நாமளும் அதுக்கான முயற்சி எடுக்கணும், சரிங்களா? விதைக்க வேண்டியது நம்ம கடமை. ஐயா சொல்லுவார், பாறையில் விதைக்கிறேன்பா, அது முளைச்சி வரணும், வர்றது வரைக்கும் வரட்டும்பான்னு. ஆனால் இங்கே எதுவும் பாறை இல்லை. அவர் நம்ம மேலே இருக்கிற கோபத்தை சொல்கிறார், டேய் எப்பயாச்சும் புரிஞ்சுக்கடா. அப்போ நமக்கு எப்படி இருக்குண்ணா, ஐயோ ஐயா போய் நம்மளை பாறைன்னு சொல்லிட்டாரே அப்படின்ற கோபம் வந்து நான் என்ன பண்ணேன், இன்னும் நல்லா பண்ணோம். அப்போ இந்த பாறை ஒரு நாள் இங்கே வந்திருக்கிற மண்ணெல்லாம் எப்படி வந்து தெரியுமா? பெரிய வெடிப்புன்னு இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு வெடிப்பு வருது. ஒரு பொருளும் பல பொருளாக செதறுது. அப்போ அங்கே என்னவா இருந்தது? ஒரு நெருப்பு தான் இருந்தது. அந்த நெருப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து வெறும் கல்லாக தான் இருந்திருக்கும். அங்கே மண்ணுக்கு வேலையே கிடையாது. ஏன்? ஒவ்வொன்றும் நெருப்பு. அந்த அப்போ நெருப்பு ஒன்று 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 சேர்ந்து எல்லாம் கல்லாக தான் இருந்தது. இங்கே மண்ணுக்கு வேலையே இல்லை. ஆனால் காலம் மாறி மாறி மழை வெயில் காற்று மாறி மாறி அடித்து அந்த கல்லை இவ்வளோ மணலாக மாற்றி வச்சிருக்குது காலம். அப்போ ஐயா பண்ணக்கூடிய பாடம், சொல்லக்கூடிய பாடம், இந்த கல்லாகிற மனசு ஒரு நாள் மண்ணாக மாறும். அப்போ இந்த விதையெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும். இந்த பக்குவத்தோடு நாம் பாடம் பண்ணணும். புரியுதுங்களா? இதை கல்லுன்னு கவலைப்பட வேண்டாம், இதுவும் ஒரு நாள் மண்ணாக மாறும். அடிமேல் அடி அடித்தா அம்மியும் நகரும். சரிங்களா? குரு குரு பக்தி இருந்தால் அந்த கல் ஒரு நாள் கரையும், அந்த கல்லும் ஒரு நாள் ஈரம் வரும். சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். சரி, இப்போ எல்லாத்துக்கும் விலை கொடுத்துடணும். கொடுத்துடணுமா? ஏம்மா சொல்லாமா? சரிங்களா? சரி. ஆ ஆமாம், யாகத்தை பற்றி சொன்னோம். யோகத்தில் ஐயா கொடுத்த பாடத்தில் நீர், நெருப்பு, காற்றுன்ற மூணு பொருளை சேர்க்கறது தான் முதல் பாடத்தோட வேலை. அதுதான் அஸ்திவாரம். சரிப்பா, யோ யா யோகத்துக்கு ஓகே. யாகத்தில் என்ன பண்ணால் அதே மூணு பொருள் தான். இந்த மூணு பொருளும் மூணு விதமான கட்டைகளில் இருக்குது. ஒன்று சந்தனம், ஒன்று செம்மரம், ஒன்று கருங்காலி. ஒன்று நீர், ஒன்று நெருப்பு, ஒன்று காற்று. புரியுதுங்களா? இந்த மூணு பொருளை வச்சு தான் அங்கே யாகம் வளர்த்திருக்கிறோம். அப்போ நாம் வளர்த்ததுக்கு பேர் யாகமா யோகமா? பார்வைக்கு தான் அது யாகம், உள்ளுக்குள்ளே நடந்தது யோகம். ஏன் நாங்கள் என்ன பண்ணோம், என்ன மந்திரம் சொன்னோம்? ஒரே மந்திரம், அது ஐயாவோட மந்திரம். அப்போ பண்ணது என்னது? யோகம்தான், யாகம் இல்லை. பார்வைக்கு தான் அது யாகம். உள்ளார நடந்தது தான் கவலையை மறந்துட்டாங்களே. அப்போ அதுக்கு பேர் யாகமாக இருக்குமா? யாகம்னா என்ன பண்ணான்? இருக்கிற ஊரில் இருக்கிற தெய்வத்தெல்லாம் முனியாண்டி அந்த ஆண்டி இந்த ஆண்டி எல்லாரும் உருவகம் பண்ணி அங்கே அவங்க பேரை சொல்லி ஆவகணம் பண்ணோம். நாம் எதாவது பண்ணோமா? ஒரே தெய்வம், ஐயா தான் தெய்வம். தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் ஒரே மந்திரம், ஐயாவோட மந்திரம் தான். அப்போ நாம் பண்ணது என்னது? யாகம் தான் பண்ணியிருக்கிறோம். புரியுதுங்களா? அடுத்து உள்ள ரூமில் போய் பார்த்தீங்களா? ஐயாவோட ரூமில் பார்த்தீங்களா? பார்க்கலையா? என்னம்மா அப்படி பண்ணுறீங்க? பார்த்தீங்களா? புரிஞ்சுதா ஏதாவது? எவ்வளோ பேர் புரிஞ்சு தெரியாது. ஏன்னா நம்ம ஒரு ஆர்டராக வைக்கல. இந்த சீட்டு கட்டில் குளிக்க வைப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் வச்சுக்கிறோம். எதுவும் புரியக்கூடாது. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் பாடம் பண்ணீங்கன்னா அந்த ஒரு ஒரு படமும் நீங்களால் உணர முடியும். புரியுதுங்களா? ஐயாவோட ரூம் எப்படிப்பட்ட ரூம் தெரியுங்களா? அவர் என்னெல்லாம் சூட்சமாக கொடுத்தாரோ அதை முடிஞ்ச அளவுக்கு அங்கே படமாகவும் மெட்டீரியலாகவும் கொண்டு வந்திருக்கோம். அது முடிஞ்ச வரைக்கும் தான் உண்மை, அது இல்லை. ஏனால் நிறைய பேருக்கு வந்து ஐயாவோட அந்த வீரியம் தெரியல. அப்போ இதை பார்த்தா புரிஞ்சுங்கப்பா மட பசங்களே, ஐயான்றவர் சாதாரணவர் இல்லை. நீ அகத்திய திருமூலர் அப்படின்னு யார் யாரெல்லாம் நீ படமாகவும் சிலையாகவும் கும்புறீங்களோ சாட்சாத் அவர் தான் இவர். எந்த இறைவனை நீங்கள் படமாக மாட்டி வச்சு வீட்டில் கும்புறீங்களோ, எந்த இறைவன் அங்கே இருக்காரு இங்கே இருக்காரு கோயில் கோயிலாக ஓடுறீங்களோ, சாட்சாத் அவர் தான் இவர்.
இறைவனுக்காக வாகனம் தான் குரு. அந்த குருவோட பெருமையை சொல்கிறது தான் இங்கே ஒரு ஒரு விஷயமும். அப்போ படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், நாம் எவ்வளோ மெனக்கெட்டு பண்ணியிருக்கோம். ஏன்னா என் குருவோட பெருமையை சொல்ல வேண்டியது என்னோட கடமை. உயிர் போகிற வரைக்கும் அதை சொல்ல வேண்டியது என்னோட கடமை. உயிர் போகாது, இந்த உயிர் ஒரு நாளும் போகாது, அது குருவோட பாதத்தை தான் போய் சேரும். சரிங்களா? அப்போ குருவோட பெருமையை தவிர இங்கே வேற ஒரு பெருமைக்கு இடமே இல்லை. அப்போ உங்களுக்காக தான் செஞ்சுருக்கோம். நம்மளோட குருவோட வல்லமை அவர் சொல்லலை, நான் யாருப்பா, நான் ஒரு சாதாரண ஆளுப்பா, நான் ஒரு வழிபோக்கம்பா, நான் மகான் இல்லை, நான் சித்தன் இல்லை, நான் புத்தன் இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்ம வந்து அறிவு கம்மி. ஓஹோ இவர் யாரும் இல்லை போலதே, இவர் ஒரு சாதாரண மனுஷமான, ஏன்னா அறிவு இல்லை. ஆனால் அவர் சொல்லிட்டாரு, நானும் அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதும்மா. எம்மா அனுமதி வராமல் நாம் சொல்லக்கூடாதும்மா. வரணும். எப்பவுமே வந்து மகான்கள் உடலோட உறவாடுற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு லிமிட் இருக்கு, அதைத்தான் அவர் பண்ணார். ஆனால் அந்த உடல்ன்றதை தாண்டி இறைவனோட அவங்க கலந்து சமாதி நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான லிமிட்டும் கிடையாது. அது ஒரு நெருப்பு மாதிரி. அந்த நெருப்பு என்ன பண்ணா வர எல்லாத்தையும் நெருப்பாக மாற்றக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. அதை தான் இப்போ அங்கே நடந்துட்டு இருக்கு. அதை தான் நாம் கொண்டு போகணும். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட சீடரா நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கான கடமை இருக்கு. என் குருநாதர் யாருப்பா அப்படின்னு கேட்டால் இப்போ நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எல்லாருக்கும் கொண்டு போகணும். சரிங்களா? அடுத்தவங்க செய்யணும்னு அவசியம் இல்லை, நாமளே செய்வோம் அந்த விஷயத்தை. சரிங்களா? நன்றி சார்.